ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் வந்து கிறிஸ்மஸ்க்காக ஃப்ளோர் பாலிஷ் போடுறாங்க. அதுக்கப்புறம் கர்டன்லாம் துவைச்சி எப்படியெல்லாம் இந்த வேலை நடக்குதுன்னு பார்க்கலாமா? வருஷம் வருஷம் இது தவறாமல் செய்வாங்க. இந்த ப்ரௌன் கலரில் ஒரு பாலிஷ் இருக்கும், அதை ஃபுல்லாக ஒரு துணி வச்சு போட்டுட்டு அப்புறம் வேக்ஸ் போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பாலிஷ் மிஷின் போட்டு ஓட்டுவாங்க. இன்றைக்கி பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பங்களாவில் பாருங்கள், ஃபுல்லாக இருக்கிற கர்டன்லாம் கழட்டி வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி எல்லாமே காயுது. இது கிறிஸ்மஸ் டைமில் தான் ஃபுல்லாக எடுத்து வாஷ் பண்ணுவோம். ஏன்னா இந்த பங்களாவில் இருக்கிற ஃபுல் கர்டனையும் எடுத்துகிட்டு மாற்றணுன்னா பெரிய வேலை அது. அதனால் எப்போ இந்த பாலிஷ்லாம் போடுறோமோ அந்த நேரத்தில் தான் அதை எடுத்து துவைப்போம். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளோருக்கு வந்து பாலிஷ் போடுறாங்க. இந்த டின்னில் வரும் அது ப்ரௌன் கலரில். அது வந்து ஒரு துணி வச்சு எடுத்து கையால் தான் போடுவாங்க. வந்து சாணி மொழுகிற மாதிரி தான் ஃபுல்லாக பங்களாவில் இருக்கிற தரை ஃபுல்லாக போடுவாங்க. எல்லா இடத்துலையும் போட்டுட்டு கேப்பே இல்லாமல் எல்லா இடத்துலையும் பூசிட்டு அது காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பாலிஷ் போடுவாங்க. அது மேலே இந்த ப்ரௌன் கலரு பாலிஷ்லேயே வேக்ஸும் கலந்து வருது. அப்போது வெள்ளையாக இருக்கும். பாலிஷ் போடும் போது பாருங்கள் பள பளன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா டோரும் கண்ணாடியில் தான் இருக்கும். இங்கே ஜன்னல் எல்லாம் கதவெல்லாம். அப்போது அதுக்கு ஒரு ஸ்ப்ரே இருக்குது, அதை அடித்து கண்ணாடி எல்லாம் ஒவ்வொரு கண்ணாடியும் துடைப்பாங்க. பெரிய வேலை இது. ஒரு ஒரு வாரம் நடக்கும் இந்த வேலை. இங்கே பாருங்கள், ஜன்னல் துடைக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லாமல் மேலே ஏணி போட்டு இல்லை சேர் போட்டும் துடைப்பாங்க. இந்த வேலையெல்லாம் வருஷம் வருஷம் எப்போவுமே நடக்கும். இந்த பாலிஷ் தான் இப்போ போடுறது. பெரிய பெரிய டின் வாங்கி தருவாங்க, அதை வந்து எடுத்து போடுறது. இப்போது இந்த மிஷின் வந்து பாலிஷ் மிஷின் இது வாங்கி வச்சுருக்குறாங்க. இப்போ இது ஓட்டுறாங்க பாருங்கள், அந்த இடம் எப்படி ஷைன் பண்ணுது பாருங்கள், பள பளன்னு. பூசின இடத்துக்கு மேலே இதை வச்சு ஃபுல்லாக பாலிஷ் போடுவாங்க. அதுக்கப்புறம் வீடு பார்த்திங்கன்னா அப்படி ஷைன் பண்ணும். நம்ம வெறும் காலில் நடந்தோன்னா வழுக்கும், அந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்கும். பாலிஷ் போட்டு முடிச்சிட்டு திரும்ப எல்லாத்தையும் ஒவ்வொரு இடத்துல அரேஞ்ச் பண்ணுறது பெரிய வேலை. எல்லாம் கலைஞ்சிருக்கோம்ல.
தோட்டத்தில் ராஸ்பெரியும் நிறையா இருக்குது. இன்றைக்கி அறுவடை செய்கிறாங்க. முதல்ல பச்சையாக இருந்து ரெட்டாக மாறி அதுக்கப்புறம் வந்து கருப்பு கலரில் ஒரு மாதிரி மாறும், நல்லாயிருக்கும். அது அறுவடை செய்கிறாங்க, பார்க்கலாமா?
ராஸ்பெரி வந்து நிறைய இருக்குது. நான் ஊர்லேருந்து வரும்போது எல்லாம் பிஞ்சாக இருந்தது, இப்போ பழுத்திருக்கு. மழை பெஞ்சதில் ரொம்ப நல்லா இருக்குது செடி. என்ன ஒன்று, அறுவடை செய்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஃபுல்லாக முள் இருக்கும், அப்படியே சின்ன சின்ன முள் நிறைய இருக்கும், அப்படியே மாட்டி இழுக்கும் நம்ம கை விரல்லலாம். அதனால் ரொம்ப கஷ்டம் இது அறுவடை செய்கிறது. ஆனால் பறித்ததுக்கப்புறம் இந்த பழத்தை சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு புளிப்பு இனிப்பு கலந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பழம் வந்து விலை பயங்கர எக்ஸ்பென்சிவ். இது கிலோ 3000க்கு விற்கிறாங்க. ஏன்னா இது பாருங்கள், குட்டி குட்டியாக பழுக்கிறதுனால அதை பறித்து எடுக்கிறது பெரிய வேலை. அதனால் அதிகமாக விற்கும் போது விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும் இந்த பழம். இன்றைக்கி செம்ம அறுவடை, நிறைய பழம் கிடச்சிருக்குது. இங்கே பாருங்கள், நான் நினைக்கிறேன் இந்த குருவி கண்ணிலலாம் படலை போல் இது, அதனால தான் இவ்வளோ பழம் இருக்குது. மழையில் எடுக்கலை அதுங்க. அப்படியே நர்சரியில் நம்ம பப்பாயா கண்ணெல்லாம் பாருங்கள், நல்லா தலை தலைன்னு வளர்ந்து நிற்கிது, சூப்பராக இருக்குது. இதுக்கு தேவையான எல்லாம் பாதுகாப்பும் கொடுத்தாச்சு, மருந்தடிச்சாச்சு, உரம் போட்டாச்சு, புல்லெல்லாம் எடுத்து விட்டாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. 4 மாதம் இது வந்து நர்சரியிலேயே தான் இருக்கும். நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம மெயின் ஃபீல்டுக்கு மாற்றுவாங்க. பழம் வரும்போது சூப்பராக இருக்கும் அறுவடை செய்யறதுக்கு. ரொம்ப பெரிய பழம், சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இங்கே பாருங்க, சென்னையில் காய் கடையில் வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஃப்ரெஷ் கீரை, பொன்னாங்கண்ணி கீரை. இன்றைக்கி வந்து பொரியல் செய்ய போகிறோம்.
ஓகே மக்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.